உதயநிதி வந்து சொல்லியிருக்காப்புல, அப்பன் வீட்டு காசு அப்படிங்கிற விஷயத்துல தப்பான வார்த்தையை நான் பயன்படுத்தல, அதனால நிதியமைச்சர் வேணா தாழ்மையா வேணா.
ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் தான், it's a pattern. மைண்டில் வந்து ஒரு பேட்டர்ன். ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சனாதன தர்மத்தை பற்றி நான் தப்பாக பேசலை, சரியாக தான் சொன்னேன்னு சொன்னாரா? ஒரு மூணு மாதம் சொன்னார். என்னாச்சுன்னா விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலை குனிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். கிளிப்புள்ளையை சொல்வது போல இல்ல இல்ல நான் சொன்னது சரிதான், சனாதன தர்மத்தை ஒழிப்பதுதான் இலக்கு, என் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன். அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்த இந்தி கூட்டணியில ஸ்டாலின் அவர்களையும் டி ஆர் பாலு அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடான்னு. அந்த ஏதோ ரகு தாத்தான்லாம் சொல்றாங்க, எனக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியாது, ரகு தாத்தா ரகு தாத்தான் இன்டர்நெட்லாம் வருது. அந்த அளவுக்கு மோசமா ரெண்டு பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார், இப்படி திட்டினாச்சும் இவங்களை வெளியே அனுப்பிடலாம், இவங்களை நம்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துரும், இந்த வர்ற முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு தெரிந்தவரை it's a conspiracy by Nitish Kumar டிஎம்கேவை வெளியே அனுப்புறாங்க இந்த மாதிரி. ஆனால் டிஎம்கே எப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நாங்கள் போக மாட்டோம், பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம், சீட்டை பிடிச்சிட்டோம், நீங்கள் என்னதான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்கள் ஒட்டிக்குப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா ஹிந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தி கிளாஸ் எடுத்து வாயை திறக்காம ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஸ்டாலின் அவர்களும் டி ஆர் பாலா அவர்களும். இன்னைக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் எங்கே கொண்டு நிறுத்த போறாருன்னா, அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான், அதை நான் மாற்ற போறது இல்லை, இது பேட்டர்ன் அவருக்கு. அடுத்த மூணு மாசம் கழிச்சு இதனுடைய விளைவை பார்ப்பீங்க. இதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில். உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல வீசணும்னு முடிவில் இருக்கார். இது எப்படின்னா, இந்த வடிவேல் காமெடி வரும், ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும், ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம், என்னடா உடச்சிட்டிங்களா பாரு அண்ணே, நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே. உடனே வடிவேல் சொல்லுவோம், அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சேன் அப்படின்னு. அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அதை உடைத்து சுக்குநூறா பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல. அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும், அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது. ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல மத்திய அரசினுடைய நிலைப்பாடு என்ன? தமிழகத்துல அது
மத்திய அரசுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நான் நான்கு சாதிகள் தானே இந்தியாவில் இருக்கு, ஃபோர் காஸ்ட், நான்கு சாதி தான் நாங்கள் நம்புகிறோம். பெண்கள் சாதி, ஏழைகள் சாதி, இளைஞர்கள் சாதி, விவசாயிகள் சாதி. இந்த நான்கு சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம், நான்கு சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம். அதான் எங்களுடைய சாரி அண்ணா ஆ அதான் எங்களுடைய இலக்குண்ணே. அது பிரைம் மினிஸ்டர் பல இடத்துல சொல்றார், we believe in four caste, caste of women, caste of youth, caste of farmers, Cost of poor. நான்கு சாதிகளுக்காகத்தான் நம்ம எல்லா திட்டங்களும் வருது. இதுல புவர் என்கின்ற சாதி, ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது என்று ஆட்சி பண்ணுகின்றோம். அவர்கள் எல்லாம் முன்னேற்றி மேலே கொண்டு போயிடணும், அப்பர் மிடில் கிளாஸுக்கு கொண்டு போயிடணும். மிச்ச மூன்று சாதிகள் வாழ்க்கையிலே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய ஆட்சி.
சார், அன்புமணி ராமதாஸ் வந்து நேற்று சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா தான் தமிழ்நாட்டுடைய அடுத்த கட்டத்தை வளர்க்க கொண்டு போய் முடியும், வளர்ச்சி அடையுங்கிறாரு. பீகார்ல நினைச்சாச்சு, இன்னொரு மாநிலத்துல பண்ணியாச்சு, ஏன் தமிழ்நாட்டுல வந்து பண்ண
தமிழ்நாட்டில் இதற்கு முன்பா முன்னாடி சாதி வாரி கணக்கெடுப்பதற்கு கமிஷன் போட்டாங்க. நமக்கு பல இடத்துல தெரியும் அந்த கமிஷன் அறிக்கையெல்லாம் எங்கே போச்சு. இதே காங்கிரஸ் இருக்கும் பொழுது சென்சஸோட சேர்த்து எடுத்தாங்க, அதையே ரிலீஸ் பண்ணல. இன்னைக்கு பீகாரில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடந்து நடத்தி முடித்திய பிறகு எல்லாம் கத்தி எடுத்துட்டு ஒரு ஒருத்தரும் குத்துறக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எனக்கு கம்மியாக கொடுத்துட்டேன், எனக்கு அதிகமாக கொடுத்துட்டேன். தமிழ்நாட்டில் அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? சும்மா இருக்கக்கூடிய ஜாதிகள்லாம் தூண்டி விட்டு ஜாதி கலவரத்தை இங்கே செய்யலாமா? நீங்கள் எங்கேயெல்லாம் சாதி கணக்கெடுப்பு ரிலீஸ், கர்நாடகா ரிலீஸே பண்ண மாட்டேன்ட்டாங்க. கர்நாடகா என்ன சொல்லிட்டாங்க, ரிப்போர்ட்டே காணாமல் போச்சுப்பான்னு. இதே கர்நாடகாவில் சித்தராமையா அவர்கள் இதற்கு முன்பு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க. இப்போ சித்தராமையா என்ன சொல்றாருன்னா ரிப்போர்ட்டை காணாங்க, தொலாயிட்டு இருக்கோம். அதனால் அரசியலுக்கு பேசுறதுக்கு ஈஸி. இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கக்கூடிய மிச்ச மாநிலங்களை பாருங்க. யூபியில் இப்போ காஸ்ட் கான்ஃப்ளிக்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு கம்மியாக சொல்லிட்டேன், நீ அதிகமாக சொல்லிட்ட. கர்நாடகா எப்படா இதுலேருந்து எஸ்கேப் ஆகலாம்னு அவங்க பின்னாடி வர பார்க்குறாங்க. இதே காங்கிரஸ் மூணு மாநில எலெக்ஷனுக்கு பிறகு, ஏன் மூணு மாநில எலெக்ஷனில் காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, ஐந்து மாநிலத்தில் என்ன சொன்னாங்க? சாதி வாரி கணக்கெடுப்பு தான் எங்கள் கோல்னு. நாங்கள் என்ன சொன்னோம்? நான்கு சாதிகள் தான் நாங்கள் அக்னாலேஜ் பண்ணுறோம், அவர்களை வந்து முன்னேற்றுவதற்காக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் யாருக்கு வாக்களித்தாங்க? அதன் பிறகு காங்கிரஸ் காஸ்ட் சென்சஸே பேசல, எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதைத்தான் நாங்கள் நம்புகின்றோம். ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது. எழுபது ஆண்டு காலமாக இருக்கிறாங்க, ஏழைகள் அதிகமாக இருக்கிறாங்க. அது எங்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கு. சொல்லுங்கண்ணா.
கர்நாடகாத்துல இருந்து லோக் ஆயுக்தா வந்து கோயம்புத்தூர்ல சுப்ரீம் பழனிசாமி முன்னாள் திமுக அமைச்சர் அவரோட வீட்டுல ரைட் பண்ணியிருக்காங்க.
Friendly fight, friendly fight. இந்த துப்பாக்கி சுடும்போது தெரியாமல் அவங்களுக்குள்ள அவங்க சுட்டுக்குவாங்க. அது மாதிரி கர்நாடகா லோக் ஆயுக்தா ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு. இது வந்து இந்த அந்த குத்து சண்டையில தெரியாமல் குத்துற மாதிரி வந்திருக்காங்க. இதெல்லாம் அடுத்த கட்டம் போகிறதா நான் பார்க்கல. பைந்தமிழ் பாரி அவருடைய மைனிங் கேஸுக்காக இங்கே வந்து லோக் ஆயுக்தா ரைடு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. லோக் ஆயுக்தா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேஸ்லாம் கர்நாடகா லோக் ஆயுக்தால நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்பொழுது கைது பண்ணுவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் காங்கிரஸுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ இது நம்ம ஆள்றா, திமுக காரன், இல்லை இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, தெரியாமல் வீட்டுக்கு வந்துட்டோம், ஏதோ வந்ததுக்கு ரெண்டு பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இது உண்மையாலுமே லாஜிக்கலாக இது போகும், கடைசி வரைக்கும் போய் இதை நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்பவில்லைங்கண்ணா.
நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து உடுப்பி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அவங்களுடைய அழுத்தம் தான் இங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க, லோக் ஆயுக்தா வந்திருக்காங்க. நீங்க ரெண்டாவது பிஜேபியோட ரோல் அப்படிங்கிறாங்க.
யாருன்னா சொல்கிறாங்க?
பிஜேபியோட ரோல் தான் மங்களூர் விவசாயிகளுக்கு நடந்த ரைடுக்கு காரணம்
என்ன பிஜேபிக்கு லோகாயுக்தாக்கு என்ன சம்பந்தம்?
அதாவது கர்நாடகாவில் கல்குவாரி சம்பந்தமா லோகாயுக்தா வந்து
அதுக்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன்னா, அதனாலதான் திமுக காரனுக்கு அறிவில்லைன்னு சொல்றேன்.
அவங்க திமுக தரப்புல சொல்றாங்க.
இருநூறு ரூபான்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, ஆட்சியிலே அங்கே காங்கிரஸ் இருக்கு. லோக் லோகாயுக்தா என்பது டெக்னிக்கலி இண்டிபெண்டன்ட் பாடிம்பாங்க. அங்க பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியா இருக்கு. எங்க எதிர்கட்சி தலைவர் அசோக் வந்து ஃபோன் பண்ணி சித்தராமையாக்கு, சித்தராமையா சார் சித்தராமையா சார் இந்த கோயம்புத்தூர்ல வந்து பைந்தமிழ் பாரின்னு ஒரு தம்பி இருக்கான், லோகாயுக்தா அனுப்பி ரைடு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரா? இதை விட அபத்தமான ஒரு ஆர்கியூமெண்ட்டை பார்த்ததே கிடையாதுங்கண்ணா. அடுத்தது ரெண்டாவது பாருங்க, இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு பொன்முடி அவர்கள் மீது. அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு? நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்காங்க. பாருங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டாயம். கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க? நீதி வந்து வெல்லவில்லையாமா. ஏன்னா இதே கம்யூனிஸ்டுக்காரனுங்க, நீங்களாம் கம்யூனிஸ்டுங்கிற பேச்சை தய பேச்ச கம்யூனிஸ்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாத்திருங்க. கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், நாங்கள் நீதிக்காக நிற்போம், ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சோபாலகிருஷ்ணன் போய் கேட்டீங்கன்னா உடனே எம்எல்ஏ கிளம்பி வருவார். அதுக்காக தான் வேலை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே அண்ணாமலை திட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டில். அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்றது கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமாக உட்காந்துட்டார் சேர்ல, இந்த சேர் விட்டு நாமளும் எந்திரிக்கூடாது. இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தீர்ப்புல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே பொன்முடி மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு. இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும், எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்க. வேற எங்கன்னா இன்னைக்கு என்ன எல்லா கேள்வியும் நீங்களே கேட்குறீங்க.
எம்எஸ்எம்இயோட போராட்டம் எம்எஸ்எம்இ சார் இருபத்தி ஆறாம் தேதி மதிய
ஆ, நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோங்கன்னா, நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோம் எல்லா அமைப்புக்குமே, நாங்களும் அதில் பங்கேற்பதாக சொல்லியிருக்கின்றோம்.
ஆனா அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்காக போய் முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு எல்லா எல்லா இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களும் பங்கேற்கிறாங்க. பாஜக சார்பில் முதலமைச்சர் கிட்ட சம்பந்தமா அழுத்தம் கொடுக்குற மாதிரி நீங்க ஏதாவது சந்திக்கிற வாய்ப்பு
இல்லை, முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது என்ன? பிரஸ் மீட் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, ரோட்ல ஆர்ப்பாட்டம் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, பாரதிய ஜனதா கட்சி ரோடுக்கு வந்து போராடுறது முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது. ஏன் நாங்கள் வந்து டாஸ்மாக்கு நான்கிலே மூன்று பங்கு டாஸ்மாக்கை மூடணும், கள்ளுக்கடையை திறக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட நேரம் கேட்டோம். எங்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்குற நேரம் கொடுத்தாரா? நேரம் கொடுத்தாரா? நேரமே கொடுக்காத முதலமைச்சர் நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும்? நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும்? அதனால் எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுக்குறோம்ல அண்ணா. இது வந்து கட்சிகளாக கொண்டு வரக்கூடாது, ஒரு புரிஞ்சுக்கணும். டெமோக்ரஸியில் முதலமைச்சரை போய் சந்தித்து தான் வேலை நடக்க வேண்டும்னா அந்த விளையாட்டுக்கு நாங்கள் வர்றதுக்கு தயாராக இல்லை. இது எல்லாமே ஜனநாயகத்தில், இது எல்லாமே முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது தான், இது எல்லாமே மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறது தான், பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய ஒரு ஒரு போராட்டத்துக்கு அழுத்தம் கொடுக்கறது தான். அதனால் முதலமைச்சரை போய் சந்திப்பதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வராது. அதில் தெளிவாக இருக்கின்றோம். எங்களை முதலமைச்சர் மதிக்கலைன்னா நாங்கள் முதலமைச்சரை மதிக்க போறதில்லை. தெளிவாக இருக்கும். ஏற்கனவே நேரம் கேட்டு ஒரு முறை இல்லை இரண்டு முறை நேரம் கேட்டு கொடுக்காத முதலமைச்சருக்கு அலையா விருந்தாளியா நாங்கள் எங்கே போய் நிற்கணும்? என் கட்சிக்கு அது போன்ற நிலை வரல. நாங்கள் கம்யூனிஸ்டோ விசிகவோ கிடையாது, நாங்கள் அவங்க கூட்டணி கட்சி கிடையாது, கம்பீரமாக நிற்கக்கூடிய தேசிய கட்சி. அப்படிலாம் போய் கூனி குறுகியெல்லாம் முதலமைச்சர் முன்னாடி நிற்க முடியாதுங்க.
மேகதாது அணை வந்து காங்கிரஸ் வந்து கட்டுறத தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதுக்கு வந்து நம்ம தமிழக அரசு வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சி கே வாசன் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு நடத்தணும்? நான் தெரியாமல் கேட்குறேன். முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா முதல்வருக்கு ஃபோன் பண்ணி அணையை கட்டுறதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லணும், அவ்வளோதான். அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி ரெண்டு பஜ்ஜி ரெண்டு போண்டா டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் சம்பந்தம் எல்லாம் மத்திய அரசு ஃப்ளைட் டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் கஜேந்திர சேகவாத்தை போய் பார்ப்பீங்க அமைச்சர். அவர் சொல்லுவார், எனக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம், இருந்தாலும் நீங்கள் டெல்லிக்கு வந்துட்டீங்க வாங்க உங்களுக்கு ஒரு க்ரீன் டீ கொடுக்குற சாப்பிட்டு போங்க பார். அண்ணே, இது எப்படி நானே ஒரு திமுக காரன் ஒரு இடத்துல தொலாயிட்டு இருந்தான். நான் தம்பியை கேட்டேன், என்னப்பா தொலாயிட்டு இருக்கேன்? ஆனால் சாவியை காணானே. இங்கே ஏன்ப்பா தொலை வர? சாவி எங்கப்பா தொலைச்சனே? சாவியை ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி தொலைச்சனே. இங்கே ஏன்ப்பா தொலைறா? லைட் இங்கே தானே இருக்குது. அது மாதிரி தான் இது. மேகதாத்துவனுடைய அணையை நிப்பாட்ட வேண்டும்னா எங்கே சாவி தொலைஞ்சதோ அங்கே போய் பார்க்கணும், எங்கே லைட் இருக்கோ அங்கே தொலாவக்கூடாது. முதலமைச்சர் எல்லா பக்கமும் போறாரு. கர்நாடகா முதலமைச்சரை போன்ல தொடர்பு கொண்டு ஏற்கனவே மத்திய அரசினுடைய நிலைப்பாடு பாராளுமன்றத்தில் மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிய பிறகு நீங்க எதுக்கே கட்டுறீங்க? இது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு? எத்தனை அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வேஸ்ட் பண்றதுனே? சும்மா எல்லா டைம் இல்லைன்னு போய் உட்கார்றக்கா? தெளிவா தெரியும், சாவி தொலைஞ்ச இடத்துல தொலாவணும். அதை விட்டு லைட் இருக்கிற இடத்துல திமுக காரன் தொலாயிட்டு இருக்கான். சரிங்க, நன்றி அண்ணா.
யோகா டோட்டல் டீம்.